தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், இன்னைக்கு விடுதலை வந்திருக்கு.
தோழர், விடுதலை வந்துருச்சு.
முதல் பக்கத்தில் நேற்று நடந்த ஆர்ப்பாட்ட செய்தி.
பல்வேறு முக்கிய செய்திகள். ஆமாம், அது வந்து ஏதோ மிக நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய முன்னெடுப்பான ஆர்ப்பாட்டமாக இது இருக்குது.
ம்
ஒரு பெரிய உரிமை போரை தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். 1938 இது போல் ஒரு இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சி தான் தமிழகத்தின் வரலாற்றை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றி அமைச்சது. அந்த இடத்துக்கு நாம் திரும்ப வந்திருக்கிறோம். நேற்று தலைவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் சென்னையில். தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் இது வந்து இந்தி திணிப்புங்கிறது ஏதோ ஒரு மொழி மட்டுமில்லை, இது ஒரு பெரிய பண்பாட்டு திணிப்பு என்பதை மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இந்தியை ஏற்றால்தான் நிதி ஒதுக்கீடு என்றால் அது என்ன, எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது ஏதோ ஒரு கட்சி போராட்டம் அல்ல, ஏதோ ஒரு அமைப்பின் போராட்டம் அல்ல, இது மிகப்பெரிய மக்கள் போராட்டம். இந்த போராட்டம் இறுதி வெற்றி எங்களுக்கு தான் வரும். இப்போது நாங்கள் வெற்றி சங்கு போர்ச்சங்கு ஊதுகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல் அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவரும் மிக கடுமையான கண்டனை தெரிவித்திருக்கிறார்.
ம் ஆமாம், அவர் சொல்கிறப்பே கூட சொல்கிறாரு, நான் ஒரு துணை முதலமைச்சராக வரல, விளையாட்டுத்துறை அமைச்சராக வரல, நான் ஒரு இளைஞரணி செயலாளராக கூட வரல, ஒரு சாதாரண தொண்டனாக மக்களில் ஒருவனாக தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தார்.
அவங்க அதாவது இந்த கல்வி நிதியை விடுவிக்கிறதுக்கு இப்படி ஒன்று வைக்கிறத இயல்பாக மக்கள் ஏற்கவில்லை. கடும் கண்டனத்தை மக்கள் தெரிவிக்கிறாங்க. அதை ஒட்டிய செய்திகள் தான் வந்து முழு உரை இருக்கிறது, ஆசிரியருடைய முழு உரை இருக்கிறது, துணை முதலமைச்சருடைய முழு உரை இருக்கிறது, மற்ற தலைவர்கள் பேசிய உரைகளும் வந்து அஞ்சாம் பக்கம் இருக்குது.
ம்
வாசகர்கள் அவசியம் அனைத்து செய்திகளையும் படிக்க வேண்டும், பகிர வேண்டும்.
ஆசிரியர் இன்னைக்கு ஒரு வன்மையான கண்டன அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி பகிர்மானம் அளிக்காத ஒன்றிய பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றிய அமைச்சரோட எக்ஸ்தல வலைப்பக்கத்தில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா, வெள்ள நிவாரண நிதியாக 5 மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி 1554.99 கோடின்னு போட்டிருக்கிறாரு.
ஆமாம்,
அந்த 5 மாநிலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, தெலுங்கானா, நாகாலாந்து, ஒடிஷா, திரிபுரா ஆகியவை இதில் அடங்கும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நாம் வந்து தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிதி பகிர்மானம் ஒரு ரூபாய் கூட கொடுக்கல.
பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு சுத்தமாக நிதி கூட கொடுக்கல. இது எவ்வளோ பெரிய வன்மம் கொண்ட ஓர வஞ்சனை. நிதி மறுப்பு மூலம் தமிழ்நாட்டிற்கு திமுக ஆட்சிக்கான நிதி நிர்வாக குரல் வலையை அழுத்தி மூச்சு திணறல், அதாவது ஆட்சி திணறல் ஏற்படுத்துவதுதான் கூட்டுறவு கூட்டாட்சியின் லட்சணமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்களுக்கு ஏற்கனவே மறுக்கப்பட்ட பள்ளி கல்விக்கான 2152 கோடியை ரூபாயை தர போராடும் நிலையில் மேலும் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல இந்த அறிவிப்பு எதை காட்டுகிறது? திமுக ஆட்சி பெரியாரின் திராவிட மாடல் என்பதை கண்டு எரிச்சல் கொண்டு இந்த அரசியல் ஆணவத்தோடு அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் பொறுமையை சோதிக்கும் அரை கூவல்களே இவை என்று ஆசிரியர் அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
இதே உணர்வை தான் இந்த செய்தி வந்த பிறகு மக்களும் பெற்றிருக்கிறார்கள். கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்கிற தகவலையும் பகிர்ந்து கொண்டு வேறு இன்னொரு தகவல், இது தொடர்பான இன்னொரு செய்தி 5ஆம் பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசு, அதாவது இப்போ அண்மையில் நடைபெற்ற பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 18 மாவட்டங்களுக்கு 498 கோடி ரூபாய் நிவாரண நிதியை வழங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அவர்கள் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் அது அந்த பணம் வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செலுத்தப்படும்.
அப்படிங்கிற செய்தியை பகிர்ந்துக்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, வயலூர் முருகன் கோயில். அதாவது திருச்சி பக்கத்தில் இருக்கின்ற வயலூரில் முருகன் கோயில் கும்பாபிஷேகம்.
திருச்சி பக்கத்தில் வயலூர்.
அதில் பொதுவாக வந்து அந்த இவங்களுடைய பேரெல்லாம் போட்டு கொண்டு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அந்த குடமுழுக்கு நடத்து அந்த குழுவில் பார்ப்பன அல்லாத இப்போது தற்போது தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்களுடைய பெயர்கள் இல்லை, அவங்க கலந்துக்கிறதுக்கு தடை அப்படிங்கிற ஒரு செய்தி தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு வந்திருக்கிறது. அதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கூறியிருக்கிறார். அதே போல் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா இது வந்து அர்ச்சகர் அப்படிங்கிற அந்த நிலையில் அந்த புனிதத்தின் பேரால் வந்து ஒரு விதமான தீண்டாமையை வச்சுருந்தாங்க, அதை வந்து நீக்கியிருக்குது.
ஆமாம், ஆகமம் நாங்கள் தான் அப்படின்ற
அப்புறம் இன்னொரு செய்தி, உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. 1991ஆம் ஆண்டு நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் ஒரு புதிய சட்டம், அதாவது வழிபாட்டு தலங்கள் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம். 1947க்கு முன்னாடி யார் யார்கிட்ட எந்தெந்த மதத்தினுடைய இது வந்து எங்கெங்கே இருந்ததோ அது அது இது அவங்கவுங்களுக்கு சொந்தம், அதில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற இது.
சொத்துக்கு.
அதை வந்து அந்த சட்டத்தை எடுக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் போட்டிருக்காங்க. அது தொடர்பாக இல்லை, அந்த சட்டம் இன்னும் வலிமையாகணும்னு இடதுசாரிகளும் மற்றவர்களும் போட்டிருக்காங்க. இந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் வந்து இன்னும் அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கிறனால இந்த இனிமேல் இது தொடர்பான வழக்கு நிறைய இருக்கிறதுனால பொதுநல வழக்கில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது.
தமிழ்நாடு அரசின் விரைவான நடவடிக்கைக்கு பாராட்டுக்குரியது.
என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவிச்சிருக்கிறார் தோழர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. டிஐஜி மீதான பாலியல் புகாரப்ப அதிலே விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்றதுக்காக இந்த பாராட்டை வந்து நீதிபதி தெரிவிச்சிருக்கிறாங்க. பணியிடங்களில் பெண்களுக்கு இழைக்கப்படும் துன்புறுத்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு பரிந்துரைகளை ஒன்றிய மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா வழங்கியிருந்தார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது தான் ஹசன் முகமது ஜின்னா அவர்கள் கூடுதல் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து ஆஜராகி இந்த காலகட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு, இந்த அரசு விரைந்தெடுக்கிற நடவடிக்கையின் காரணமாக பெண்களுக்கு பாதுகாப்புகளை உறுதி செய்யும் விதம் ஏற்பட்டிருப்பதால் பெண்கள் அதிகமாக இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறப்ப வந்து தைரியமாக வந்து வழக்கு கொடுக்குறாங்க. இதே போன்று டிஐஜி இயக்குனர், காவல் இயக்குனர் அளவுக்கான அதிகாரம் பொருந்திய ஒருத்தவர் மேலே விசாரணை பண்ணி 3 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை பெற்று தந்துள்ளோம். இந்த மாதிரி மேலதிகாரிகளை இருந்தாலும் அவர்களுக்கும் வந்து தண்டனை பெற்று தருவதில் இந்த அரசு வந்து உறுதியாக இருக்குது. இதன் தாக்கத்தினால தான் வந்து பெண்களும் பொதுமக்களும் இந்த மாணிக்க பாலியல் குற்றங்கள் நடக்கிறப்ப வந்து உடனடியாக வந்து காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளிக்கிறாங்க. அரசும் நடவடிக்கை எடுக்குது அப்படின்றப்ப நீதியரசர் நீதிபதியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், நான் கூட செய்திகளில் படிச்சிருக்கிறேன், அதெல்லாம் பார்த்தேன் டிவியில் அப்படின்னு சொல்லி இந்த அரசிற்கு பாராட்டை தெரிவிச்சிருக்கிறாங்க தோழர்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி, அண்ணாமலை சில நாட்களாக ரொம்ப பொய்யா புழுகிட்டு இருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமான இது என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டினுடைய தனியார் பள்ளிகளில் 56 லட்சம் பேர் படிக்கிறாங்க. அதில் 30 லட்சம் பேருக்கு மேலே ஹிந்தி படிக்கிறாங்க.
ம்
ஏன் அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் அந்த வாய்ப்பை நீங்கள் மறுக்கிறீங்கன்னு ஒரு பொய்யான செய்தியை பரப்பிட்டு இருக்காரு.
ஆமாம், தரவுகள் இல்லாத செய்தி அது.
ஆமாம், தமிழ்நாடு அரசினுடைய தகவல் சரிபார்ப்பு குழு வந்து அதை வந்து இது பண்ணி அதை வந்து மறுத்திருக்காங்க.
ம் குழு. ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிபிஎஸ்சி பள்ளிகளோட எண்ணிக்கை வந்து 1835. மற்ற பள்ளிகளில் எந்த பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி வந்து கட்டாயம் இல்லை, எந்த பள்ளிக்கூடத்துலையும். அதனால் ஹிந்தி படிக்கும் மாணவர்களுடைய ஒட்டுமொத்த சதவீதம் தமிழ்நாட்டில் 3.16% தான்.
ம்
பொய்யான செய்தியை பரப்பாதீங்க, இது ரொம்ப வருந்தத்தக்கது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி இடம்பெற்றிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் கார்ப்பரேட்டுகள் பிஜேபிக்கு 4340 கோடி ரூபா நன்கொடை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி.
ம் ம்
அதுபோல் வேறு வேறு பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன.
இன்னொரு முக்கியமான செய்தி கூட வந்திருக்குது. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கோவையில் கருப்பு கொடி. வர 25ஆம் தேதி கோவைக்கு வருகை தர இருக்கிறார் உள்துறை அமைச்சர் அவர்கள். மாநில உரிமைகளை பறிக்கும் அரசமைப்பு சட்டத்தில் உத்தரவாதம் படுத்தப்பட்டுள்ள மதச்சார்பின்மை சமூக நீதிக்கு எதிராக செயல்படும் மாநில அரசுக்கு அளிக்க வேண்டிய உரிமை தொகைகளை தர மறுக்கும் தேசிய கல்வி என்ற பெயராலே இந்தியை திணிக்கும் ஒன்றிய பிஜேபி அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்புணர்வையும் உரிமை குரலையும் வெளிப்படுத்தும் வண்ணம் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதில் dravidar kazhagam உள்ளிட்ட பெரியார் கூட்டமைப்புகள், இடதுசாரிகள் உள்ளிட்ட 21 அமைப்புகள் இந்த கருப்பு கொடி அறவழி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறார்கள். இதில் திராவிடர் கழகத்தை சேர்ந்த கோவை, மேட்டுப்பாளையம், கோபிசெட்டிப்பாளையம், திருப்பூர், தாராபுரம், பொள்ளாச்சி கழக மாவட்டங்களைச் சேர்ந்த தோழர்கள் பெரும் அளவில் பங்கேற்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் என்று திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கலி பூங்குன்றன் அவர்களது பெயரில் இன்றைக்கு அறிக்கை வந்திருக்கு தோழர்.
துணைத் தலைவர். இன்னும் ஏராளமான பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாடு அரசு RSV எனப்படும் அந்த சுவாச நோய்க்கு நோய் குறித்த பல்வேறு செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக அந்த பாதிப்பு ஏற்பட்டவர்கள் 65 வயதானவங்களாம் வாய்ப்பு இருந்தால் இன்ஃப்ளூயன்சா அந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இன்னும் இளைஞர் அரங்கத்தில் ஏராளமான வேலைவாய்ப்பு செய்திகள் இருக்கின்றன. தோழர்கள் படிக்க வேண்டும், பகிர வேண்டும். புறத்து சந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.